ஸ்ரீ குருபியோ நமக. என் பெயர் ரக்ஷிதா ஸ்ரீ. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி. உண்மையாக நடக்கும் மனிதர்களுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை என்பதை உலகிற்கு உணர்த்தியவர். அன்பாலும் அகிம்சையாலும் அகிலத்தை ஆண்டவர். அனைத்து உயிர்களுக்கும் ஆன்மா உண்டு என போதித்தவர். சமணம் என்னும் ஜெயின மதத்தை பாரதம் முழுவதும் பரவ செய்தவர். ஆன்மீகத்தின் உண்மையான பொருளை தனது சீடர்களுக்கு உணர்த்தி சென்றவர். அவர்தான் வர்த்தமானர் என்று அழைக்கப்படும் மகாவீரர். இத்தகைய சிறப்புமிக்க மகாவீரரை பற்றி சில வரிகள் கூற வந்துள்ளேன். சமண சமயத்தின் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரரான மகாவீரரின் பிறந்த நாள் விழாவை மகாவீர் ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். இவருடைய பெற்றோர் சித்தார்த்தன் திரிசலா ஆவார். மகாவீரரின் இயற்பெயர் வர்த்தமானர். இவர் இளவரசராக வாழ்ந்தார். தியானத்திலும் தன் அறிவிலும் கூடுதல் நாட்டமுடையவராக விளங்கினார். சிறு வயதிலேயே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருந்தார். பின்னர் உலக சிற்றின்பங்களிலிருந்து விலகி சமண சமய கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டார். மிக எளிய வாழ்க்கையை வாழ்ந்தார். மகாவீரரின் மெய்யியலில் முதன்மையான எட்டு கொள்கைகள் உள்ளன. அவற்றில் மூன்று கருத்து மையமானவை, ஐந்து நிறைவேற்றப்பட்டவை. இவருடைய முக்கிய மூன்று கொள்கைகள் நன்னம்பிக்கை, நல்லறிவு, நன்னடத்தை ஆகும். மேலும் இவர் பிற உயிரினங்களுக்கு ஊறு விளைவிக்காமல் வாழ்ந்து வந்தார். மேலும் இவர் வீரர், வீரபிரபு, சன்மதி, அதிவீரர், ஞானபுத்திரர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். நாமும் மகாவீரின் கொள்கைகளை பின்பற்றி அதன் வழி நடப்போம். அனைவருக்கும் மகாவீர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி.